ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நேற்று அந்த பாசி காப்பை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது யாருக்கு கொடுத்தது எப்படின்னு அது முதல்ல திருத்தம்ங்க. அது நவராத்திரி விழாவில் கொடுக்கலைங்க, தைப்பூசத்தில் கொடுத்தாங்க. சப்ஜெக்டுக்கு வருவோங்க. நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இளைஞரணி தொண்டர் இருக்கிறாருங்க. அவருடைய வரலாறு தான் அதுங்க. அவர் பேர் மருது பாண்டி. இப்போ ஹைதராபாத்தில் இருக்கிறாருங்க. விஞ்ஞானி, சயின்டிஸ்டாக இருக்காருங்க. மத்திய அரசு நிறுவனத்தில் சயின்டிஸ்டாக இருக்காருங்க. கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அங்கே செட்டில் ஆகி இருக்கார். இவருங்க இதற்கு முன்னால் தூத்துக்குடி சக்தி பீடத்துக்கு பக்கத்தால் இவருமே காஞ்சிபுரம் யோகேஷுமே இருவரும் நண்பர்கள். ரூம் எடுத்து தங்கியிருந்தாங்க. அங்கே தூத்துக்குடியில் உள்ள ஒரு கம்பெனியில் ரெண்டு பேரும் வேலை செஞ்சுருந்தாங்க. இந்த மருதுபாண்டி வந்துங்க சின்ன வயசுலேருந்தே நாத்திகவாதி. சாமி இல்லை, சாமியை கும்பிடுற முட்டாள், அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற ஆளுங்க. அது நம்ம யோகேஷ் வந்து அம்மாவோடைய தொண்டர். அதனால் காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு செவ்வாடை போட்டுட்டு சக்தி பீடம் போய் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் தான் வேலைக்கு போவார். நம்ம மருதுபாண்டி அதை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருப்பார். நேராகவே சொல்லுவார், நம்ம ஓட பொண்ணாக படித்தாலே, நம்ம அளவுக்கு படித்தாலே இப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் செக்கச்சவையேன்னு ஒரு சேப்பு துணி முழுசுமாக போட்டுக்கிட்டு இப்படி வீதியில் போகிறாரே, இந்த ஆளையில் என்னதான் பண்ணுறது அப்படின்னு மனசுலேயே நினைப்பாரா. அவர்கிட்டையும் சொன்னாரா. அப்போ யோகா சொன்னாரா, இல்லை உனக்கு காலம் நேரம் வரும்பொழுது நீயும் போடுவேன், நீ அம்மாவை கும்பிடுவேன், அது வரைக்கும் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி அந்த காலம் நேரம் வந்ததுங்க. எப்படி வந்ததுங்க? இந்த மருதபாண்டிக்கு கல்யாணம் ஆச்சுங்க. இவரும் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒரு பத்து நாள் அங்கே சம்சாரத்தோடு இருந்துட்டு மறுபடியும் வேலைக்கு தூத்துக்குடிக்கு வந்துட்டாருங்க. தூத்துக்குடிக்கு வந்த பின்னால் யோகேஷும் இவரும் ரூம் தங்கியிருக்கிறாங்க. அன்று இரவு ஒரு மணி வாக்கில் வீட்டிலேருந்து அவர் சம்சாரம் ஃபோன் பண்ணுது, மருதுபாண்டி சம்சாரம். இப்படி மாமா, என்ன ஒரு பேய் வந்து இங்கே பிடிச்சி பயங்கரமாக கலாட்டா பண்ணுது, பயமாக இருக்குது, துணைக்கு எங்கள் அப்பா வந்து இருந்தார், அவரும் பயந்துக்கிட்டு ஓடி போயிட்டாரு, அதனால் நீங்களும் வாங்க வந்து என்னன்னு பாருங்கன்னு கதறி கூப்பிடுது.
இவர் நம்ம விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு? What nonsense, இந்த காலத்தில் கம்ப்யூட்டர் காலத்தில் பேயாது பிசாசாது, நாளைக்கு நான் வர்றேன் அப்படின்ட்டு அதே மாதிரி அடுத்த நாள் ஊருக்கு போனாருங்க. அந்த பேய் வந்துங்க இவர் சம்சாரத்தை வந்து மிரட்டுது இல்லைங்களா, அது எப்படி பண்ணால் இரவு பன்னிரெண்டு மணிக்கு தான் வந்து மிரட்டும். அப்புறம் இவரும் போய் சேர்ந்துட்டாரு. ரெண்டு பேரும் ஒரே ரூமில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் படுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பன்னிரெண்டு மணிக்கு இந்த மனைவி மேலே அந்த தீய சக்தி வந்து ஆக்ரோஷமாக கத்துது. மனைவி பயங்கரமாக கத்துறாங்க. அந்த கத்தல் சாதாரணமான கத்தல். ஏன் இப்படி கத்துறா, என்னாச்சு அப்படின்னு நம்ம மருது பாண்டி இவர் மனைவிக்கு பின்பக்கம் நிற்கிறாரு. மனைவி முன்னால பார்த்துட்டு கத்துது. மனைவினோட உடம்பை பிரித்து திருப்புகிறார். திருப்பும் பொழுது அப்பத்தான் அந்த காட்சியை பார்க்கிறாரு. அவருடைய மனைவியின் உடம்பில் மூன்று பேய்கள் நிற்கின்றன. எத்தனை பேய்ங்க? மூணு பேய் மொத்தம். மூணு பேய் ஒரு மனைவியோட உடம்புல நிற்கிறத அவர் பார்த்தார். ஒட்டி இருக்குது. அவ்வளோதான். அதை பார்த்தோன்னுமே நம்ம விஞ்ஞானி கத்துனாரு பாருங்க. எப்படி மனைவி இது வரைக்கும் கத்துனதெல்லாம் அவர் கத்தலே இல்லைங்க. அதே போல பத்து மடங்கு இவர் கத்தியிருக்காரு. ஊரே கூடி போச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமாக கலாட்டா. எல்லாரும் சேர்ந்து இவரை போட்டு அமுக்கி தண்ணி கொடுத்து எல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாம் பண்ணி சரி பண்ணி ஒரு வழி கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் இவர் பயந்து போய் தூத்துக்குடி திரும்பி வந்தாருங்க. ரூமில் வந்து யோகேஷ்கிட்ட சொன்னார் இந்த மாதிரி விஷயம்னு சொல்லி. நீ அம்மாவை கும்பிடு, அம்மாவை கும்பிட்டா அம்மா இதையெல்லாம் சாதாரணமாக தீர்த்து வச்சிருவாங்க, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ இவருக்கு நம்பிக்கை இல்லாமல் இப்படி அரையும் குறையுமா இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது என்னாச்சுங்கன்னா, இது வந்துங்க இவருக்கு வந்து ஒரு ஏவல், யாரோ ஏவிட்ட ஏவல். அது என்ன ஆகுங்கன்னா, இவருடைய கனவுல வந்து ஒரு பூனை வருங்க. அந்த பூனை வந்து எப்படி கத்துதோ அதே மாதிரி இவர் கத்துவார். இவர் சம்சாரம் கத்து. கனவில் வரும் பூனை வந்து ரிமோட் மாதிரி இவரை இயக்கும். அந்த மாதிரிங்க. கண்ணை முழிச்சு பார்த்தா கனவில் கண்ட அதே பூனை ரூம்குள்ள இருக்குங்களாமா. ரூம்குள்ள தரையில அது இருக்குங்களா, இருந்துக்கிட்டு கத்துமா. அது கத்துறதுக்கு தகுந்த மாதிரி இவர் ரியாக்ட் பண்ணுவாருங்களாமா. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்திருக்குது. அப்புறம் தப்பிக்க வேறு வழியே இல்லை என்ற நிலை ஏற்படும் பொழுது தானே பகுத்தறிவு வேஷம் நாத்திகனும் இறைவனை நினைத்தே தீர்வான். அதனால வேற வழி இல்லாமல் நம்ம யோகேச கூட சேர்ந்துக்கிட்டு தூத்துக்குடி சக்தி பீடம் போய் அங்கே அம்மா கால் விழுந்து மன்னிப்பு கேட்டு அம்மாவில் முதன் முறையாக கும்பிட்டுருக்கிறார்.
என்னை காப்பாத்துமான்னு சொல்லி. கருணை கடலாகிய நம்ம பங்காரு தெய்வம் பாருங்க, என்னைக்குமே தவறு நம்ம பராசக்தி மேல இல்லவே இல்லைங்க. பக்தன் தான் தவறு செய்கிறான். இவன் போய் சேர்றதுக்கு லேட் ஆகுது அம்மாட்ட, அதனால பல பிரச்சனை அனுபவிக்கிறான். எல்லாருக்கும் இப்படித்தான். இவர் இன்னும் காலையில போய் சக்தி பீடத்துல உளுந்து கும்பிடுறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அன்று இரவே நம்ம பங்காரம்மா அந்த கேஸை கையில் எடுத்தாச்சு, நடவடிக்கையில் இறங்கியாச்சு. எப்படிங்க, நம்ம மருதபாண்டி கனவுல நம்ம பங்காரம்மா வர்றாங்க. அந்த சீன் நடக்குது, வீடியோ ஓடுது. பங்காரம்மா மருதுபாண்டியோட சொந்த ஊர்ல அவருடைய வீதியில ஒரு சலவை தொழிலாளியின் வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு நம்ம தொண்டை செவ்வாடி தொண்டர்கள்லாம் சுற்றி நிற்கிறாங்க. அவங்ககிட்ட அந்த மருதுபாண்டி போய் கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் போய் ஒரு சிலர் அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே அவர் கால் விழுந்து அம்மாவை வணங்கி, அம்மா என்னை காப்பாற்றுங்க, இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறாரு. ஆமாம் ஆமாம் உனக்கு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு அம்மா நம்ம செவ்வாடை தொண்டர்களை பார்த்து அந்த வளையத்தெடு, அந்த வளையத்தை அவன் கழுத்தில் போடணும், அப்போ தான் சரியாகு அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படி சொன்னோடனே நம்ம சக்தி கொண்டவெல்லாம் என்ன பண்ணாங்க, நம்ம இருமுடியில் அமை அணிவோம் இல்லைங்களா சக்தி மாலை, இந்த சக்தி மாலை எடுத்து அம்மா கையில் கொடுக்குறாங்க. அம்மா அந்த சக்தி மாலையை வாங்கி மருதுபாண்டி கழுத்தில் போடுறாங்க. அடுத்து அம்மா என்ன சொல்கிறாங்க, அந்த காப்பை எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம தொண்டர்கள்லாம் சொல்கிறாங்க, அம்மா அது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம், அதை போய் இந்த ஆளுக்கு எப்படிம்மா போடுறது அப்படிங்கிறாங்க. உடனே ஏய் சொன்னதை செய், எடு அந்த காப்பை அப்படின்னு அம்மா மிரட்டுறாங்க. அவ்வளோதானுங்க, நம்ம தொண்டர்கள்லாம் அந்த காப்பை எடுத்து கொடுக்குறாங்க அம்மா கையில். அது என்ன காப்புங்க, நேற்று சொன்னாங்களே இந்த தைப்பூசத்துக்கு கொடுத்த பாசியில் செய்த காப்பு கையில் போட்டுக்கிறதுக்கு. அந்த காப்பை அம்மா மருதுபாண்டி கையில் போட்டு விட்றாங்க. போட்டு விட்டுட்டு சரி போ, நீ எல்லாம் சரியாயிரு, நான் சரி பண்ணிட்டேன் போ அப்படிங்கிறாங்க அம்மா. இவர் மறுபடியும் அம்மாவில் விழுந்து மட்டும் வந்துடுறாருங்க. கனவு கலைஞ்சதுங்க. அடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு. அடுத்த நாள் இரவு அதே மாதிரிங்க அந்த ஏவல் வருது, கனவுல பூனை வந்து கத்துது. இவர் அதே மாதிரி கத்துறாரு. கத்த முயற்சி பண்றார், முடியல. இவருக்கு அந்த கத்தெல்லாம் நின்று போச்சு, கத்த முடியல, ஒன்றும் இல்லை, பூனை மட்டும் தான் கத்திக்கிட்டு இருக்குது. அடுத்து என்ன ஆகுது, நம்ம பங்காரம்மா அங்கே வந்துட்டாங்க. வந்து அந்த பூனை நின்று கொண்டிருக்கும் இடத்தை சுற்றி, அந்த பூனை சுற்றி ஒரு கோடு போடுறாங்க வட்டமா. வட்டமா கோடு போட்ட பின்னால் அந்த பூனை அப்படியே அந்த வட்டத்துக்குள்ள சுருண்டு உளுந்து செத்து போச்சு. அவ்வளவுதானுங்க. இவர் கண்ணை முழிச்சு பார்க்கறாரு, அவர் ரூமுக்குள்ள நிஜமாலுமே அந்த வட்டம் போட்டிருக்குது, அந்த வட்டத்துக்குள்ள அந்த பூனை செத்து கிடக்குதுங்க. எப்படி பாருங்க, நம்ம கருணை கடலாகி நம் குரு பகவான் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு. அன்னையோட அவருக்கு இந்த பிரச்சனை தீர்ந்ததுங்க. இப்படி தன்னை கேவலமாக பேசணும், தொண்டனை கேவலமாக பேசணும், எப்படி இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்டு கால் வந்து விழுந்த உடனேமே ஓடோடி வந்து காப்பது காப்பாற்றுறாங்க பாருங்க நம்ம குரு பகவான் அவர்கள். அப்படிப்பட்ட இந்த பங்காரு தெய்வத்தை நாம் நாளும் வணங்கி இருமுடி செலுத்தி மேல் மேலும் நாம் வாழ்க்கையில் உயர வேண்டும் என அம்மாவை வேண்டுகிறேன். ஓம் சக்தி.